இன்றைய வேத வசனம் யோவான் 11:40. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமேன். இயேசு சொல்கிறார், தேவனுடைய மகிமையை காண நமக்கு விசுவாசம் இருக்க வேண்டும் என்று. ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் என்கிறபடி, ஸ்தேவான் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்திலே நிறைந்தவனாய் இருந்ததால் தன்னுடைய மரண தருவாயில் தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டான். அன்றியும் அவன் தேவன் மேல் விசுவாசமாய் இருந்ததால் தேவ ஞானம் அவனுக்கு இருந்தது. எனவே அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க ஒருவராலும் கூடாமற் போயிற்று. அப்படியே தேவனை விசுவாசிப்பவர்களுக்கு அவர் அருளும் ஞானத்தால் அவர்களை எதிர்த்து நிற்க ஒருவராலும் கூடாது. அல்லாமலும் அவன் தேவனை விசுவாசித்தவனாய் இருந்தபடியால் தேவனுடைய மகிமை அவனுள் இருந்து அவன் முகம் தேவதூதன் முகம் போல் இருந்தது என்று எழுதியிருக்கிறது. நாமும் நம் தேவனை விசுவாசித்தால் அவருடைய மகிமை நமக்குள்ளே நிறைந்து தேவதூதர்கள் போல இருப்போம். எங்களுக்கு தம்முடைய மகிமையை காண்பிக்கும் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.